நம்பியூர் அருகே கரட்டுப்பாளையம் ஊராட்சி பொதுமக்கள் திடீர் சாலை மறியல். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கரட்டுப்பாளையம் ஊராட்சி ஆயிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சத்தியமங்கலம் பெருந்துறை சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்களை கேட்டபொழுது, எங்கள் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் புதிய வடிகால் அமைத்து தார் சாலை அமைக்கும் பணி பூமி பூஜை நடைபெற்றது. அதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆயிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் வடிகால் அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி இப்பகுதியில் வடிகால் அமைக்கக்கூடாது என பணியை தடுத்துள்ளார். இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆத்திரமடைந்து சத்தியமங்கலம் பெருந்துறை சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவம் அறிந்து இடத்திற்கு வந்த நம்பியூர் காவல் ஆய்வாளர் நிர்மலா மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரி வரதராஜன், காவல் உதவி ஆய்வாளர் சண்முகம் ஆகியோர் பொதுமக்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது உரிய நடவடிக்கை எடுக்க வடிகால் அமைக்கும் பணி தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என உறுதி கூறியதன் அடிப்படையில் பொதுமக்கள் சாலை மறியலை விலக்கிக் கொண்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வாகனங்களை அதிகாரிகள் மாற்று வழியில் திருப்பி அனுப்பினர். இத்தகவலை நமது செய்தியாளர் செந்தில்குமார் ஈரோட்டிலிருந்து தெரிவித்துள்ளார்.